அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேல் தமிழ் வருடப்படி சோபகிருதுடன் தை மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். ஏறத்தாழ ஒரு 40 நாட்களுக்கு மகர ராசியில் உச்ச பலத்துடன் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார். மேச ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. எதிர்வரக்கூடிய ஒரு 40 நாட்கள் மேச ராசிக்கும் அஷ்டமத்திற்கும் அதிபதியான செவ்வாய் உச்ச பலத்துடன் மிக பிரமாதமாக ஒரு 3 வருடங்களுக்கு பிறகு இப்போ தான் செவ்வாய் பகவான் உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். முதல் விஷயமாக மேசராசிக்கு உடல் பலம் மனோபலம் கிடைக்கப் போகிறது. முதல்ல உடலும் மனமும் நல்லா தெளிவாக இருந்தால் தான் எதையும் செயல்படுத்த முடியும். எந்த வேலை எந்த தொழிலையும் திறன்பட செய்து முடிக்க முடியும். அஷ்டமாதிபதி உச்சபலம் பெறும்போது அவஸ்தைகள் குறையும். மனவேதனை, பயம், பதற்றம், எதிர்காலத்தை பற்றிய நல்ல வித சிந்தனைகள் மேசராசி என்பவர்களுக்கு உருவாகும். ஏன்னா செவ்வாய் பகவான் மங்களக்காரகன். செவ்வாய் பகவான் ஒருவருடைய சுய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் உடல் பலம், மனோபலம், உடலில் சக்தி, திறமையாக முயற்சி செய்து வேகமாக சுறுசுறுப்பாக எதையும் சமாளிக்க ஆற்றல் வரும். செவ்வாய் பகவான் சுய ஜாதகத்தில் வலுவிழந்து இருந்தார் என்றால் உடலில் சக்தி குறையும். எப்போ பார்த்தாலும் மந்தமாக வீட்டிலேயே படுத்திருக்க சொல்லும். நோய் நொடி, ரத்தம் சார்ந்த பிரச்சனை, எலும்புகள், பற்கள், இந்த மாதிரி நோய் தொந்தரவுகள் வரும். உடல் வலிமை இழந்து எண்ணம் செயலிழந்து படிப்படியாக முன்னேற விடாமல் நம்மளை நாமளே குறைத்து கொள்வோம். எதிரிகள் கெடுக்க தேவையில்லை, நம்முடைய எண்ணமே நம்மளை கெடுத்துவிடும். செவ்வாய் பகவான் உச்சபலம் பெறும்போது முதல்ல மேசராசி என்பவர்களுக்கு உடல் பலம், மனோபலம் அதிகரிக்கும். உச்ச செவ்வாய் உங்களுக்கு உறுதியான வெற்றி வாய்ப்புகளை கொடுக்க போகிறார். மேசராசி என்பவர்கள் கடந்த 3 ஆண்டு காலமாக படாத பாடு படாத கஷ்டப்பட்டு விட்டீர்கள். அதிகமாக உழைத்து அதற்குண்டான வருமானம் இல்லாமல் தவிர்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
எதிர்வரக்கூடிய ஒரு 35 நாட்கள் சனி பகவான் அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். தொழிற்ஸ்தானாதிபதி லாபத்திலே அமர்ந்து மறைந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது மேச ராசி என்பவர்களுக்கு இதுவரை வேலை இல்லை, தொழில் இல்லை, வருமானம் இல்லை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய மேச ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக வேலை உண்டு. வேலையில் இருக்கக்கூடியவர்கள் இதை ப்ரமோஷன் கிடைக்குமா, கொஞ்சம் கூடுதலாக சம்பளம் வாங்க முடியுமா அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் உண்டு, கூடுதல் சம்பளம் எதிர்பார்க்கலாம். அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்கள், அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள் இதை இடமாற்றம் கிடைக்குமா, இப்போ இருக்கின்ற இடத்த விட்டு வேறு இடம் கொஞ்சம் உத்தியோக உயர்வுடன் கிடைக்குமா அப்படின்னா எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் செவ்வாய் பகவான் 10ஆம் வீட்டில் உச்சபலத்துடன் இருந்து இடம் மாற்றங்களும் பதவி உயர்வையும் கண்டிப்பாக கொடுக்க போகிறார். 10ஆம் வீட்டில் செவ்வாய் பகவான் உச்சபலத்துடன் சஞ்சாரம் செய்யும் பொழுது மாசி மாதம் 24ஆம் தேதி வரை தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் கலத்திரத்திற்கும் அதிபதியான சுக்கிர பகவான் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். பிருகு மங்கள யோகம். எதிர்வரக்கூடிய மாசி 24ஆம் தேதி வரை மேச ராசி என்பவர்களுக்கு இளைஞர்களுக்கு காதல் மலரும். சில பேர் கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணம் செய்தவர்கள் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை பிரிவினை, பிரிந்திருந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரலாம். கணவன் மனைவிக்குள் பிரிய அதிகரிக்கும், அந்நிய வன்னியம் மேம்படும். செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை பெரும்பாலும் மேசராசி என்பவர்களுக்கு தீர்க்கப் போகிறது. எல்லா நாளும் அப்படி தான் இருக்குது, எந்த நாளுமே முன்னேற முடியல அப்படின்னு புலம்பிக் கொண்டிருந்த அந்த புலம்பல்கள் கண்டிப்பாக தீரப்போகிறது. ஆட்டி வைத்தவன் அசந்து தூங்குகிறான். 10ஆம் வீட்டிலிருந்து கடந்த 3 ஆண்டு காலமாக உங்களை ஆட்டி வைத்து கொண்டிருந்த சனி பகவான் வந்து 11வது வீட்டிலே பங்குனி மாதம் 3ஆம் தேதி வரை அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். இது வந்து ஓரளவு உங்களுக்கு நல்ல உறுதியான வெற்றி வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் கொடுத்தே தீர்வார். இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த காலகட்டத்திலே 11வது வீட்டிலே சூரிய பகவான் அமர்ந்து 5ஆம் வீட்டை பரி செய்கிறார். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். பூர்வீக சொத்துக்களில் கிணறு வெட்டலாம், போர் போடலாம், பூர்வீக சொத்துக்களை சமன் செய்யலாம். இந்த மாதிரி நல்ல நிகழ்வுகள் மேசராசி என்பதற்கு நடைபெறும். 10ஆம் வீட்டிலே செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் வெள்ளாமை நன்றாக வரும். விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூக்கள் பறித்து கொண்டிருப்பவர்கள் பூ விலை உயரும். பூக்கள் மகசூல் வந்து டபுள் மடங்கு உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் மேச ராசி என்பதற்கு எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் சிறப்பு. அரசு வேலைக்கு தேர்வு எழுதி கொண்டிருப்பவர்கள் எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் தேர்வு எழுதலாம், தேர்வில் வெற்றி பெறலாம்.
வேலை வாய்ப்புகள் உண்டு. காவல்துறை, இராணுவம், மருத்துவம் இப்படி யூனிஃபார்ம் வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் நீங்கள் உக்காந்த இடத்துல மற்றவர்களோட வேலை வாங்கலாம். 10ஆம் வீட்டிலே செவ்வாய் பகவான் உச்சபலம் பெறும்போது நீங்கள் படை தளபதி, நீங்கள் கொஞ்சம் எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் மற்றவர்களுக்கு வேலை கொடுத்து மற்றவர்களோட வேலை வாங்கலாம். உங்களுக்கு லெகுவாக கொஞ்சம் வேலை பணிச்சுமை குறையும். செவ்வாய் பகவானுடைய 4ஆம் பார்வை மேச ராசி மேல் விழுகிறது. பாக்கியாதிபதி குரு பகவான் வந்திருக்கிறார். கடந்த 40 நாட்களாக செவ்வாய் குரு பரிவர்த்தனையாகும். செவ்வாய் பகவான் பாக்கியத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது கடந்த 40 நாட்களாக செவ்வாய் குரு பரிவர்த்தனை யோகம் கடந்த 40 நாட்களாகவே மேசராசி என்பவர்களுக்கு ஓரளவு உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் தீர்வதை காணலாம். பாக்கியாதிபதி குரு பகவானை செவ்வாய் பகவான் பரி செய்யும் பொழுது சகல பாக்கியம் உண்டு, திருமண பாக்கியம் உண்டு, தந்தையால் ஆதரவு உண்டு. தந்தையிடம் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அதெல்லாம் நீங்கும். தந்தை சொத்துக்கள் வழி நன்மை உண்டு. செவ்வாய் பகவான் பார்வையில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. மேச ராசி என்பவர்களுக்கு உடல் பலம் மனோபலம் அதிகரிக்கும். செவ்வாய் பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை 4ஆம் இடமான சுகஸ்தானத்தின் மேல் விழுகிறது. ஒரு சிலர் வீடு வாங்கலாம், ஒரு சிலர் வீடு கட்டலாம், மனை வாங்கலாம், விவசாய நிலம் வாங்கலாம். இந்த மாதிரி 4ஆம் இடத்தை பாரி செய்யும் பொழுது வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வீடு, மனை, வண்டி, வாகனங்களில் விரயச் செலவுகள் ஏற்பட்டு கொண்டிருந்தால், வழக்கு, வில்லங்கம், கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் மேச ராசி என்பவர்களுக்கு எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை சிம்மராசியின் மேல் விழுகிறது. மேச ராசிக்கு 5வது வீடு, பூர்வீக புண்ணிய பலம் உண்டு. உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்யலாம். எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் மேச ராசி என்பவருடைய குடும்பத்தில் சுப மங்கள காரியங்கள் நடக்கும். அதற்குண்டான உறுதிகளை செவ்வாய் பகவான் கொடுக்கிறார். சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை ஜென்ம ராசியிலே குரு பகவான் பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் மேசராசி என்பவர்களுக்கு குரு பகவானால் பாக்கியங்கள் உண்டு. விரயச் செலவு, தண்டச் செலவு இதெல்லாம் குறைய போகிறது. அயன சயன போகஸ்தானம் மேசராசி என்பவர்களுக்கு எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் மிக சிறப்பாக இருக்கிறது. 12வது வீட்டிலே ராகு பகவான் வந்திருக்கிறார். பெரும்பாலும் ஒவ்வொரு ஆசைகளாக மேசராசி என்பவர்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். 6ஆம் வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய கேது அதிர்ஷ்டங்களை கொடுக்க போகிறார். கடன் காட்சியை கட்டலாம்.
நல்ல வேலை, நல்ல உத்தியோகம் பார்க்கலாம். பகை எதிர்ப்புகள் இல்லாமல் மேசராசி என்பவர்கள் முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை கோச்சார கிரகங்கள் காட்டுகிறது. மூன்றாம் வீட்டின் அதிபதி முதல் 7 நாட்கள் செவ்வாயுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது முயற்சி செய்யுங்க, உங்களுக்கு உடனுக்குடன் முன்னேற்றம் மேச ராசி அன்பர்களுக்கு காட்டுகிறது. உச்ச செவ்வாயால் உறுதியான வெற்றி வாய்ப்பு மேச ராசி அன்பர்களுக்கு உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.